ஏஷியா நெட்டில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இரண்டாவது நாளே வசூலில் 43% சரிவை சந்தித்த கோட், ஜெயிலர் வசூலை நெருங்க முடியாமல் திணறும் தளபதி அப்படின்னு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படம் வந்து 400 கோடி பட்ஜெட்டில் வந்து தயாராகிருக்கு அப்படின்னு இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து சொல்லியிருந்தாங்க. விஜய்க்கு மட்டுமே 200 கோடி ரூபாய் சம்பளமாகவே கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் வந்து லியோ படத்தோட வசூலை விட மிகவும் குறைவு அப்படின்னு தகவல் வெளியானதை தொடர்ந்து ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து முதல் நாள் வசூலை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க. 126.32 கோடி வசூல் பண்ணியிருக்கு முதல் நாளில் மட்டும் இந்த திரைப்படம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இது உண்மையான வசூல் தகவல் இல்லை அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் உட்பட சிலர் வந்து அவங்களோட விமர்சனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. இரண்டாவது நாள் வசூல் குறித்த தகவலை இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் வல்லுநர்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி இந்த படம் வந்து ரெண்டாவது நாளில் சுமார் 43% சரிவை பாக்ஸ் ஆஃபீஸில் சந்தித்துள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது 24 கோடி மட்டுமே வசூலிச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஜெயிலர் திரைப்படம் முதல் 2 நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் 70 கோடி வசூல் பண்ணியிருந்தது. அந்த சாதனையை முறியடிக்க முடியாமல் திணறி உள்ளார் தளபதி அப்படின்ட்டு அதில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க.